ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசா ஜுவல்லரி வந்திருக்கோம். அங்கே வந்து காரைக்குடி செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளி பூஜை பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த வாட்ஸ்அப் கால் மூலமாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரைக்குடி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய விதமான செட்டிநாடு வெரைட்டி வந்து வச்சுருப்பாங்க. அதாவது செட்டிநாடுல வந்து நிறைய விதமான உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த விதத்தில் இந்த கடையில் வந்து எல்லா விதமான வரிசை, சீர்வரிசை பாத்திரம், அதுக்கப்புறம் அதாவது வெள்ளி பூஜை பொருட்கள், தங்கம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வெள்ளி வந்து நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு கோல்டு கலெக்ஷன் வந்து அடுத்து அடுத்து வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான ட்ரே வந்து நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. எல்லாமே கிராமே நான் வந்து காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதை விட கம்மி கிராம் வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் டிசைன் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. ஸோ எந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் இந்த ஷாப்பில் இருக்குது அப்படிங்கிறத ஓவரால் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஐடியாக்காக காமிக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக கூட விசிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னா கூட நான் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்லிடுவாங்க. இது வந்து விபூதி மாடல் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ காரைக்குடியில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான கல்யாணத்துலையுமே பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ டிஸ்பிளே எல்லாம் வைக்கிற பழக்கம் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா பாரம்பரியமான பாத்திரம், வெள்ளியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான வெசிலுமே இங்கே வந்து வைப்பாங்க. ஸோ இந்த கடை பொறுத்த வரைக்கும் காரைக்குடி அந்த பேட்டர்னில் வரக்கூடிய எல்லாமே வந்து கிடைக்கிது. இது வந்து உங்களுக்கு அழகாக குழந்தைங்களுக்கெல்லாம் சாக்லேட்லாம் போட்டு கொடுப்போம் இல்லையா, நட்ஸ் எல்லாம் கூட போட்டு வைக்கலாம். ஸோ நான் வந்து ரொம்ப குங்குமம் மஞ்சள் வைக்கிறது அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இது வந்து உங்களுக்கு அந்த சாக்லேட் பாக்ஸ் மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து வெளியில் வந்து இங்கே வைக்கிற பழக்கம் இருக்கிறதுனால கிராம் வெயிட் வந்து உங்களுக்கு அதில் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை விட கம்மி கிராமில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கம்மி கிராம்லேயே வாங்கிக்கலாம். இதை இல்லை அதை விட வெயிட் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த ஷாப்பில் ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நிறைய விதமான வெள்ளி பூஜை பொருட்கள் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்குமே கொடுக்குறேன். அதில் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நிறைய விதமான குட்டி குட்டி அகல் விளக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, பூஜை பொருட்கள், அதுக்கப்புறம் குட்டி குட்டி சுவாமி சிலைகள் எல்லாமே சில்வரில் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சங்கு வந்து எல்லா உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷன்லையுமே வைக்கிற பழக்கம் வந்து இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் நீங்கள் பார்க்குறீங்க, வலம்புரி சங்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க.
இந்த கடை பொறுத்த வரைக்கும் நமக்கு கம்மி கிராமில் வாங்குற மாதிரி கலெக்ஷன் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி போட்டதுனால நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து காமிச்சிட்ருக்குறோம். நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விதமான உங்களுக்கு விளக்கு வகைகள் எல்லாமே கூட கிடைக்குது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடெல்லாம் ஊட்டுவோம் இல்லையா, அதுக்கு வந்து உங்களுக்கு அழகான குட்டி குட்டி பவுல்ஸு, ஸ்பூன்ஸு, பிளேட்ஸ் எல்லாமே கிடைக்குது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 100 கிராமுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கோபுர விளக்கு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே இங்கே வைக்கிற பழக்கம் இருக்கிறதுனால இந்த கடையில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அழகாக வந்து உங்களுக்கு டோர்லாம் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து தீபம் ஏற்றுற மாதிரி வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கலசம் வந்து 5 இருக்கிற மாதிரி மேலே டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மட்டும் வந்து உங்களுக்கு அந்த கோல்டு கோட்டிங் மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க எனாமல்ல. ஸோ மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு பியூர் சில்வர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த கிராம் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து வரும். ஸோ ரேட்டுமே வந்து வெள்ளி தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு டெய்லி வந்து உங்களுக்கு டே டு டே வந்து ஏறி இறங்கும் இல்லையா, அதனால் வந்து ரேட்டு சொல்ல முடியாது. கிராம் வெயிட் பார்த்துக்கோங்க. ஓவரால் வந்து நீங்கள் இதெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டாலே போதும். இதை விட கம்மி கிராம்லையுமே நீங்கள் வேணும் அப்படின்னா அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு சில்வர் குடம் கலசம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோ வெயிட்டில் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து அஷ்டலட்சுமி வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த நகாஸ் டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து காரைக்குடியில் இருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும், இல்லை உங்ககிட்ட ஏதாவது பிளேட்ஸு இல்லைன்னா வந்து உங்களுக்கு அந்த விளக்கு வகைகள் எல்லாம் டிசைன் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கொடுத்தா கூட உங்களுக்கு எத்தனை கிராம் வெயிட்டில் வேணாலும் அவங்க வந்து கஸ்டமைஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுக்குற ஆர்டர் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஓனாக வந்து அவங்க பட்டறையெல்லாம் வச்சுருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு டைரெக்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கோமாதா சிலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சுவாமி சிலைகள் எல்லாமே ரொம்ப சின்ன சைஸ்லேயும் கிடைக்குது. வெள்ளி பாத்திரம் வந்து இங்கே நிறைய கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்தாப்பில் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. அது வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நல்ல கெட்டியாக இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கக்கூடிய பன்னீர் சொம்பு நீங்கள் பார்க்குறீங்க. நார்மலாக நம்ம வந்து பன்னீர் சொம்பு வேறு மாதிரி பார்ப்போம். ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்கும், கேர்வ் டிசைனில் இருக்கும். இதுவுமே வந்து வித்தியாசமாக இருந்தது, கெட்டியாக இருந்தது. இது வந்து அந்த எழுத்து ஏடு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அதை பற்றி சார் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பிள்ளையார் விநாயகர் சிலை வந்து உங்களுக்கு வெள்ளியில் கிடைக்கிது, சின்ன சைஸுமே வச்சுருக்காங்க. இந்த விளக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஜோடியாகவும் வாங்கிக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் சிங்கிள் விளக்கு கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. மெயினாக வந்து கெட்டியாக இருந்தது எல்லாமே. ஸோ நல்லா வந்து உங்களுக்கு வெயிட் அதிகமாக கெட்டியாக வரும். ஸோ எப்போவுமே வந்து வெள்ளியெல்லாம் லைட் வெயிட்டாகவும் கிடைக்கும், கெட்டி பீஸாகவும் கிடைக்கும் இல்லையா. நீங்கள் கெட்டி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாங் லைஃப் கொடுக்கும்.
இது வந்து 5 தீபம் போட்டு ஏற்றக்கூடிய 5 முக விளக்கு நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து சிங்கிள் விளக்கு, அதாவது சிங்கிள் தீ போட்டு ஏற்றணும் அப்படின்னா கூட அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த தண்டில் வந்து ஏதாவது டிசைன் வேணும் அப்படின்னா அவங்க வந்து வச்சு கொடுக்குறாங்க. இது எல்லாமே காரைக்குடி சரௌண்டிங்கில் வந்து உங்களுக்கு எல்லா வீடுகள்லையுமே இந்த மாதிரி பொருட்கள் வந்து வச்சுருக்கிறதுனால கடைகள்லையுமே மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கிது. பிளேட் பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை சைஸில், அதாவது எத்தனை கவுண்டிங் வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. என்ன ஷேப் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓவல் ஷேப் வேணும்னாலும் கிடைக்குது. ரவுண்ட் ஷேப்புமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு சின்ன தட்டு பெரிய தட்டு அந்த மாதிரி கிடைக்குது. அதில் ஏதாவது வந்து உங்களுக்கு சுவாமியோட உருவம் பதிச்சா மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கிண்ணம் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது.
இது வந்து விஜயதசமி அன்னைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் சேர்ப்பாங்கள்ல, அதுக்கு சொல்லிக் கொடுக்குற எழுத்தாணி. இது இங்கே நம்ம தமிழகத்தில் செட்டிநாடு காரைக்குடியில் தான் இது இருக்கும் அதிகமாக. வெள்ளி எழுத்தாணி. இதோட வெயிட் வந்து 55 கிராம். இது ஏடு எழுத்தாணின்னு சொல்கிறது.
ம்.
ஏடு எழுத்தாணி.
இது இங்கே மட்டும் தான் கிடைக்கும்னா செட்டிநாடு.
இது இங்கே மட்டும்தான், இங்கே மட்டும்தான். இது செட்டிநாடு கெட்டி பன்னீர் செம்பு. ஆமாம், இது செட்டிநாடு ஃபுல் 100 டச்சில் செய்கிறது. இது வெயிட் வந்து 403 கிராம்.
இதில் என்ன ஸ்பெஷல் மற்ற பன்னீர் சோம்புக்கும் இதுக்கும்?
இது வந்து இதுதான் பாரம்பரியமாக செட்டிநாட்டு பன்னீர் செம்பு. இது வந்து மிஷின் கிடையாது, கையில் செய்கிறது கெட்டியாக.
ஓ, இதில் கம்மி கிராம்லனாலும் நீங்கள் கேட்ட பண்ணி.
செஞ்சு கொடுப்போம்.
இதோட வெயிட் எவ்வளோ? மேட் ஃபினிஷில் இருக்கோ?
இதோட 403 கிராம் இதோட வெயிட்டு.
ம்.
மர டைப்பு, அதை ஒரே ஃபிட்டிங் தான்.
ம்.
இது வலம்புரி சங்கு. இது செட்டிநாட்டு முறைப்படி 100 டச் வெளியில் செய்கிறது. இது நம்ம இது சின்ன சைஸில் இருக்குது, பெரிய சைஸ் வேணாலும் பிடிக்கலாம். நார்மல் சைஸ்லேயும் இருக்குது. 2-3 சைஸ் இருக்குது. இது இந்த மாதிரி பண்ணலாம்.
ம்.
பாதி இது
ஓ, எத்தனை கிராமில் வேணாலும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போம்.
இதில் வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடையாதா?
ஆமாம், இது வந்து இல்லை, இது வந்து விசேஷத்துக்கு வேண்டி வைக்கிறது.
விசேஷத்துக்கு உள்ளது.
அது பூஜை பண்ணுறது வேறு தனியாக சங்கு. அது இது வலம்புரி சங்கு இதுக்கு மட்டும் விசேஷத்துக்கு மட்டும் கொடுக்குறது.
ஆ. ஓ, இந்த காரைக்குடியில் இது எல்லா பூஜையிலுமே.
ஆமாம், சடங்கு, காது குத்து, பொங்க வைக்கிறதுக்கு. ஆமாம், திருவிழாவுக்கு பொங்க வைக்க அதிகமாக யூஸ் பண்ணுறது. விளக்கு இதுக்கு பேர்.
இதுக்கு எது யூஸ் பண்ணுவாங்க? சீர்வரிசைக்கு.
சீர்வரிசைக்கு வைக்கிறது. இங்கே செட்டிநாட்டில் சீர்வரிசைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
இதுலேயும் நிறைய சைஸ் உண்டுமா இல்லை?
இதில் கொஞ்சம் 2 சைஸ் வரும். ஓரளவு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இதோட வெயிட் வந்து 650 கிராம்.
சரி சரி. உள்ள தீபம் ஏரியுமா இல்லை?
ஆமாம் ஆமாம், கிளாஸ் போட்டுருவோம் அதில்.
ஓ, அந்த அரிக்கலாம் லைட் மாதிரி.
அரிக்கிளாம் லைட்டு மாதிரி உள்ளது. இது கோபுர விளக்கு. இது உள்ள லைட்டிங் போட்டு வைக்கிறது. இது வந்து 1 கிலோ 100 கிராம் வரும் வெயிட்டு.
ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் சீர்வரிசைக்கு வைப்பாங்களா?
இதுவும் சீர்வரிசைக்கு வைக்கிறதா இல்லை வீட்டில் நம்ம வீட்லேயும் வச்சுக்கலாம். அது பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்.
பூஜை ரூமில் வச்சு இந்த கோபுரம் கலசம் எல்லாமே சேர்த்து இருக்கு.
ரொம்ப ஸ்பெஷல். எல்லாமே கலசம் எல்லாம் சேர்த்து.
ரொம்ப நல்லா இருக்கு.
இது வந்து தங்க கிளிட்டு கொடுத்து இந்த வெள்ளியிலே தங்க கிளிட்டு கொடுக்குறது. இதில் மணிக்கு அந்த மேலே உள்ள கலசத்துக்கு மட்டும் உள்ள லைட் எரியும். இது வெயிட் வந்து 1 கிலோ 100 கிராம்.
விளக்கு விளக்கு. ஸோ அடுத்ததாக இந்த மாதிரியான சின்ன சின்ன விளக்கு வகைகளும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. நம்ம அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எத்தனை கிராம் வெயிட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது அழகான கஜலட்சுமி விளக்கு வித் ஸ்டாண்டோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய 5 தீபம் போட்டு ஏற்றக்கூடிய விளக்கு, குத்து விளக்கு நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல ஆள் உயர குத்து விளக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது அழகான தாமரைப்பூ மேலே இருக்கிற மாதிரியான விளக்கு, குபேர விளக்கு, ஆத்ம விளக்கு, அகல் விளக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு தண்டு பாருங்களேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கீழே வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கல்யாண கொலுசுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. நம்ம பூஜை ஐட்டம் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சில்வரில் வந்து கொலுசு கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அழகான பேர் பேராக வரக்கூடிய ரிங்கு கிடைக்கிது. ஸோ ஃபிங்கர் ரிங்கு வந்து இங்கே வந்து விரல் மோதிரம் வந்து சில்வரில் வச்சுருக்காங்க. நம்ம டீட்டெயில்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க்குமே நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். கல்யாண கொலுசு மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபேன்சியாக வரக்கூடிய லைட் வெயிட் கொலுசுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.